இயேசுவை நிற்க வைக்கும் ஜெபம். Praise the Lord. இயேசு பர்த்திமேயுவிடம், நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். உடனே அவர் மீண்டும் பார்வை பெற்று அவரை பின்பற்றி அவருடன் வழி நடந்தார் என மார்க் எழுதிய நற்செய்தி 10வது அதிகாரம் 52வது இறை வார்த்தையில் நாம் வாசிக்கின்றோம். பார்வையற்ற பிச்சை எடுத்து கொண்டிருந்த பர்த்திமேயு, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட பொழுது பெரும் திரளான கூட்டத்தினரின் இரைச்சலின் மத்தியிலும் அவரது கூக்குரலை கேட்டு இயேசு நின்று அவரை அழைப்பித்து அவருக்கு கண் பார்வை கொடுத்ததை நாம் இங்கு பார்க்கின்றோம். எது அவரை நிற்க வைத்தது? வாக்குத்தத்த வார்த்தையை சொல்லி பர்த்திமேயு கூப்பிட்டதினால்தான். ஆம், இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர் என நாம் பிலிப்பியர் 2:10 வாசிக்கின்றோம். இவர்கள் எல்லோரும் இயேசுவின் பெயருக்கு மண்டியிடும் பொழுது அந்த பெயரை உடையவர் எப்படி அப்பெயரை வைத்து கூப்பிடுபவரை அசட்டை செய்து காணாதவர் போல செல்ல முடியும்? அது மட்டும் அல்லாது தன் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று தன் தந்தையால் அழைக்கப்பட்ட தன் மூதாதை தாவீதின் பெயரையும் வைத்து கூப்பிட்டால் இயேசுவால் எப்படி நிற்காமல் இருக்க முடியும்? இந்த ஏழை பர்த்திமேயு தன் கண் பார்வை பெற ஒரு அருமையான யுக்தியை கையாண்டதை, அதாவது என் பெயரால் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன், யோவான் 14:14 என்று சொன்ன இயேசுவின் பெயரை நம்பிக்கையோடு கூப்பிட்டு உலகம் தன்னை பேசாதே என்று அதட்டினாலும் அதை பொருட்படுத்தாமல் கண் பார்வை பெற்றே ஆக வேண்டும் என்ற வெறியினால் இயேசுவை கூப்பிட்டு கண் பார்வை பெற்றாரே. அதே போல நாமும் இயேசுவே இயேசுவே என்று அவரது பெயரை உச்சரித்து ஆண்டவரின் மேல் முழு நம்பிக்கை வைத்து கூப்பிட்டால் நிச்சயம் நமக்கு அவர் இறங்குவார். ஏனெனில் அவர் மனதுருக்கம் உடையவர். அவர் ஒரு நாளும் நம்முடைய கண்ணீரை புறக்கணித்து விட்டு கடந்து செல்ல மாட்டார். யுத்த களத்தில் நின்ற யோசுவா சூரியன் அஸ்தமித்து விட்டால் தனக்கு தோல்வி ஏற்பட்டு விடுமோ என்று எண்ணியவராய் விசுவாசத்தோடு, சூரியனே நீ கிபியோனில் நில், மேலும் சந்திரனே நீ அயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில் என்று கட்டளையிட்டார் என்று யோசுவா 10:12 நாம் வாசிக்கின்றோம். அவர் சொல்படி அவையும் அப்படியே நின்றன. இறை வாக்கினரான எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபித்ததினாலே 3 வருஷமும் 6 மாதமும் மழையும் பனியும் பெய்யாமல் இருக்கும்படி அவரால் தடுத்து நிறுத்த முடிந்தது. யாக்கோபு 5:17. பர்த்திமேயுவின் ஜெபத்தின் வலிமை பல கோடி மடங்கு மேன்மையானது. அது வானத்தையும் பூமியையும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களையும் அதின் அதின் பாதையிலே செவ்வையாய் ஓடச் செய்கிற ஆண்டவரையே நிற்கச் செய்தது. ஒரு ஜனாதிபதி பவனி போகும் பொழுது அவரை திடீரென்று யாரும் நிறுத்திவிட முடியாது. மந்திரிகளையும் கூட அவ்வளவு எளிதாய் ஒரு மனிதனால் அணுகிவிட முடியாது. ஆனால் மனதுருக்கமுள்ள கிறிஸ்துவை நம் ஜெபம் நிறுத்துகிறது ஆச்சரியமானதல்லவா? அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர் என விவிலியம் சொல்கிறது. துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு ஆண்டவரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார் என்று ஏசாயா 55:7 வாசிக்கின்றோம். இயேசு நின்றார். நின்று அவர் எதை எதிர்பார்த்தார்? சிலர் ஏன் நிற்கிறார் என்று எண்ணலாம். நேராக இயேசு அவரிடம் போய் அவரை தொட்டு குணமாக்கி இருக்கலாமே என்றும் எண்ணலாம். சில வேளைகளில் அவர் அப்படி செய்வதில்லை. யவீருவின் மகளை எழுப்பும்படி யவீருவின் வீட்டிற்கே சென்றார். 100க்கு அதிபதியினுடைய வேலைக்காரனை குணமாக்க அந்த வீட்டுக்கு செல்ல அவர் ஆயத்தமாயிருந்தார். ஆனால் இங்கேயோ பர்த்திமேயு தன்னண்டை வரவேண்டும் என்ற எதிர்பார்ப்பை வைத்திருந்தார். யாக்கோபு எழுதுகிறார், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் என்று. யாக்கோபு 4:8. ஆம் அன்பானவர்களே, நீங்கள் ஒரு அடி வைத்து அவரை நோக்கி கிட்டி சேரும் பொழுது அவர் 10 அடி வைத்து நமக்கு எதிர்கொண்டு வர ஆவலுள்ளவராய் இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு அவர் வெளிப்படுவார். 2 குறிப்பேடு நாளாகமம் 15:2 என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் உலகத்தை பொருட்படுத்தாமல் உம்மை நோக்கி கதறவும் எங்களுடைய ஆசீர்வாதங்களை பெருக்கிக் கொள்ளவும் எங்களுக்கு கிருபை புரிய வேண்டுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.